மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
தமிழகத்தில் உள்ள டெல்டா மாவட்டங்களை புரட்டி போட்டுவிட்டது கஜா புயல். வீடுகள், விவசாய நிலங்கள் கடும் சேதமடைந்துள்ளது. அங்குள்ள மரங்கள் வேரோடு சாய்ந்ததால் பொதுமக்கள் செல்ல முடியாத துயரத்தில் தவித்து வருகின்றார்கள். அந்த மக்களுக்கு தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து உதவி பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற இளைஞரை நெகிழ வைத்துள்ளனர் பேராவூரணி விவசாயிகள். நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்த வாகனம் வெறும் வாகனமாக திருப்பி செல்லக்கூடாது என்பதற்காக வண்டி முழுவதும் இளநீரால் நிரப்பியுள்ளனர் விவசாயிகள். இந்த புகைப்படத்தை இணையத்தில் பதிவிட்ட நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற குணசேகரன் என்ற இளைஞர், அமெரிக்க நண்பர்கள், திருச்சி மக்கள் உள்பட பலர் தங்களால் முடிந்த நிதி உதவிகளை வழங்கினார்கள். அதை நாங்கள் திருச்சி நேஷனல் கல்லூரிக்கு மொத்தமாக கொண்டு வந்து அந்த கல்லூரி மாணவர்கள் மற்றும் திருச்சியைச் சேர்ந்த தன்னார்வலர்கள் உதவியுடன் இரவு முழுவதும் தயார் செய்து அதிகாலை வண்டியில் புறப்பட்டோம். முதலில் நாங்கள் புதுக்கோட்டை சென்று சிறிது பொருட்களை அளித்துவிட்டு அடுத்ததாக அங்கிருந்து பேராவூரணி தாலுகாவில் உள்ள நாடியம் கிராமத்துக்கு சென்றோம். ஆனால் எங்களால் கிராமத்தின் உள்ளே செல்ல முடியவில்லை. வழியில் பல மரங்கள் விழுந்து கிடந்ததால் எங்களால் முன்னேறி செல்ல முடியாமல் நின்றோம். அந்த கிராமத்தைச் சேர்ந்த நிமலன் என்ற இளைஞர் எங்களுக்கு உதவினார். பிறகு அங்கிருந்து அவர் உதவியுடன் மரங்களை சற்று அப்புறப்படுத்திவிட்டு அவரின் உதவியுடனே பொருட்களை விநியோகித்தோம். இதை முடித்துவிட்டு நாங்கள் கிளம்பிய போது அங்கிருந்த மக்களில் சிலர், நீங்கள் நிறைய சிரமப்பட்டு எங்களுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு வந்த உங்களுக்கு எங்களால் இது மட்டும்தான் தர முடியும் என்று கூறி இளநீர்களை எங்களுக்கு கொடுத்தனர். அங்கிருந்தவர்கள் நாங்கள் வந்த வண்டியில் இளநீர்களை நிரப்ப ஆரம்பித்தனர். எங்களுக்கு உழைத்த மாணவர்கள் இளைஞர்களுக்கு இதை எடுத்துட்டு போங்க என்று கூறினார். கிராமத்திற்குள் வண்டி போக முடியாது என்ற காரணத்தினால்தான் மிகச் சிறிய வண்டியில் நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்றோம். நாங்கள் இன்னும் பெரிய லாரி கொண்டு வந்திருந்தாலும் அதை இளநீரால் நிரப்பி இருப்பார்கள் என்று கூறி நெகிழ்கின்றார்கள் அந்த இளைஞர்கள். இன்னும் சில வண்டிகள் நிவாரணப் பொருட்களுடன் அங்குள்ள சில கிராமங்களுக்கு செல்ல உள்ளதாக அவர் கூறினார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.